பௌர்ணமின்றது பரிபூர்ணமான ஒரு விஷயம். எல்லா செல்வமுமே கிடைக்கும். நீங்கள் ஏன் அதை ஒரு செல்வத்தை வந்து சொல்கிறீங்கன்னா தெரியல. அனைத்து செல்வங்களுமே கிடைக்கக்கூடிய தன்மை பௌர்ணமி பூஜைக்கு உண்டு, நிலவுக்கு உண்டு. சக்தியினுடைய பரிபூர்ண அருளை கொண்டது பௌர்ணமி நாள்.
பௌர்ணமி.
அப்போது பௌர்ணமியில் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். நீங்கள் செல்வம் மட்டுமே குறிப்பிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய தேவை உங்களுக்கு தெரியும், பார்த்து செய்யுங்க அப்படின்னு வேணும், கண்டிப்பாக கிடைக்கும். நிர்பந்தப்படுத்தக்கூடாது. ஃபஸ்ட்டு விஷயம். பௌர்ணமி வழிபாடை நம்ம சித்தர்கள் முடிவுகள் நிறைய சொல்லிட்டு போயிருந்தாலும் அந்த காலத்து மக்களை ரொம்ப எளிமையாக பண்ணியிருந்தாங்க. மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்.
ஆமா.
அப்போ மனசு செம்மையாக இருக்கணும்னு சொல்லும்போது அப்போ அந்த மனோகாரன் சந்திர பகவான். அப்போ சந்திரன் நல்லா இருக்க ஆக்டிவேஷன் ஆகணும்னா நீங்கள் பௌர்ணமி வழிபாடு செய்யணும். பகல் இரவு இது ரெண்டுமே உங்களுக்கு ஆக்டிவேஷன் நல்லா இருக்குன்னு சொன்னால் நீங்கள் அப்பா அம்மாவை நல்லபடியாக பார்த்தீங்கன்னாவே 10 பௌர்ணமிக்கு நீங்கள் பண்ணக்கூடிய பூஜை முறைகள் நீங்கள் அம்மாவை நல்லபடியாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஈஸியாக எளிமையாக கிடைச்சிரும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சமீப காலமா பௌர்ணமி பூஜை அப்படிங்கிறது ரொம்பவே பிரசித்தி பெற்று இருக்கு எல்லாருடைய வீட்லயும். ஒண்ணு வீட்டுல பௌர்ணமி பூஜை செய்யறாங்க, இல்ல பௌர்ணமி நிலாவை தரிசனம் பண்றதுக்கு மறக்காம இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா கோயில்களுக்கு சென்று பௌர்ணமி அன்று அந்த தினத்தை கோயிலேயே கழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய பேர் இதற்கான வழிபாட்டு முறைகளை மேற்கொள்றதுக்கு மிக முக்கியமான காரணமே பௌர்ணமி பூஜை வீட்டுல நிறைந்த செல்வத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். இது உண்மைதானா? அப்படி ஒருவேளை உண்மைனா அதை எப்படி செய்யணும்? வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதற்காகவே நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க பாலாறு வேலாயுதம் சுவாமிகள் அவர்கள். சார வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே இப்ப எல்லாரும் நிலாவை பாக்குறாங்களோ இல்லையோ, அப்பாடா பௌர்ணமி வந்துருச்சு, ஒரு பூஜையை போட்டுருவோம், போட்டுட்டு செல்வத்தை வரவேற்கிறதுக்கான வழியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் நம்மளுடைய வந்து மக்கள் வாய் வழியா ஒருத்தர் சொல்ல கேட்டு எனக்கு இது நடந்தது நீயும் செய், எனக்கு இது நடந்தது நீயும் செய்ன்னு சொல்லும்போது இது பயங்கரமா பிரபலமாகிறத நம்ம வந்து பாக்குறோம். இது உண்மைதானா? பௌர்ணமி பூஜைகளை நித்தியமா செய்தாக்க செல்வம் சேரும்னு சொல்றாங்களே.
இதுக்கு எப்படி பதில் சொல்லுன்னு தெரியல.
பௌர்ணமி வழிபாடு காலகாலமாக முன்னோர்களால் வழிபடக்கூடிய மிகப்பெரிய விஷயம். அது ஒரு தேவைக்காக மட்டுமென்னு எனக்கு தெரியல. செல்வம் மட்டுமா அது கிடைக்குமானா அப்படிலாம் கிடையாது.
ம்.
பௌர்ணமி வழிபாடு பெண் சக்தியினுடைய முழு சொரூபம், அம்மனுடைய முழு விஷயம் அடங்கி இருக்கிற ஒரு பௌர்ணமின்றது பரிபூர்ணமான ஒரு விஷயம்.
ம்.
எல்லா செல்வமுமே கிடைக்கும். நீங்கள் அதை ஒரு செல்வத்தை வந்து சொல்கிறீங்கன்னா தெரியல. அனைத்து செல்வங்களுமே கிடைக்கக்கூடிய தன்மை பௌர்ணமி பூஜைக்கு உண்டு, நிலவுக்கு உண்டு.
ம்.
நிலவு யார்? தாயார், சந்திரன். அம்மா வழிபடும் போது அனைத்து விஷயங்களும் கிடைக்கும். தாயாரை வழிபடும் போது அனைத்தும் கிடைக்கும்.
ம்.
முருகப்பெருமானுக்கு வேல் கொடுத்த அமிச்சவரே சக்தியை கொடுத்ததே தாயார் தான்.
ம்.
சக்தி இல்லையே நீங்கள் சிவம் இல்லை. அப்போ சக்திக்கான ஒரு இடம் எது? பௌர்ணமி.
ம்.
சக்தியினுடைய பரிபூர்ண அருளை கொண்டது பௌர்ணமி நாள்.
பௌர்ணமி. ம்.
அப்போது பௌர்ணமியில் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். நீங்கள் செல்வம் மட்டுமே குறிப்பிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
முதல்ல இறைவன்கிட்ட நான் திரும்ப சொல்லிட்டு பல பதிவில் சொல்லியிருக்கேன், எனக்கு இது வேணும் நிர்பந்தப்படுத்தாதீங்க. நிர்பந்தம் எந்த காலத்துலேயும் முடியாது. என்னுடைய தேவை உங்களுக்கு தெரியும், பார்த்து செய்யுங்க அப்படின்னு வேணும், கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்.
நிர்பந்தப்படுத்தக்கூடாது. ஃபஸ்ட்டு விஷயம். பௌர்ணமி வழிபாடை நம்ம சித்தர்கள் முடிவுகள் நிறைய சொல்லிட்டு போயிருந்தாலும் அந்த காலத்து மக்களை ரொம்ப எளிமையாக பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி நீங்கள் அதை பூஜை முறையாக கொண்டாடுறீங்க, ஆனால் அவங்க வாழ்வியலோடு சேர்த்து வச்சுருந்தாங்க.
ம்.
எப்படின்னு தெரியுதா? நான் சொல்கிற பாயிண்ட் உங்களுக்கு புரியுதா?
ஆடிப்பெருக்கு தினத்தன்று நிலா சோறு சாப்பிடுவாங்க.
நிலா சோறு சாப்பிடுவாங்க, தெரியுமா தெரியா?
ஆமா. அது இல்ல.
சொல்லி வச்சா பண்ணாங்க. வாழ்வியலோடு சேர்த்து சித்தர்கள் மகான்கள் முனிவர்கள் சொல்லி வச்சுட்டு போனாங்க.
ம்.
கலப்பினமாக ஓகே, நிலா சோறு எதுக்கு பார்த்து பார்த்து சாப்பிட சொன்னாங்க?
ம்.
நிலவு உங்கள் மனசை சுத்தம் பண்ணுற விஷயம். சந்திரன் மனோகாரகன்.
ம்.
மனசு செம்மையாகணும்னா அப்போ சந்திரன் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும்.
ம். ஆனா மனசுதான் யாருக்குமே இப்ப சரியா இருக்க மாட்டேங்குது ஐயா.
அதுதானே பிரச்சனை. அதனால தான் பௌர்ணமி வழிபாடு வேணும்னு சொல்ல வரோம்.
ஓகே.
மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்.
ம். ஆமா.
அப்போ மனசு செம்மையாக இருக்கணும்னு சொல்லும்போது அப்போ அந்த மனோகாரன் சந்திர பகவான்.
ம்.
அப்போ சந்திரன் நல்லா இருக்க ஆக்டிவேஷன் ஆகணும்னா நீங்கள் பௌர்ணமி வழிபாடு செய்யணும். சந்திரன்னா அம்மா.
ம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஒன்று நல்லா சிறப்பாக பௌர்ணமி வழிபாடு செய்யணும்.
ம்.
இல்லை பெத்த தாயை நீங்கள் நல்லா பார்த்துட்டீங்கன்னா சந்திரன் தேவையான எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு கொடுத்துருவாரு.
நம்ம விநாயகர் மாதிரி செஞ்சிடலாம். விநாயகர் என்ன செஞ்சாரு? எல்லாருமே எனக்கு வந்து உலகமே எங்க அப்பா அம்மா தானே, நான் அவரை சுத்தி வந்துடுறேன்னு சொன்ன மாதிரி.
ஆமாம், திரும்பவும் நம்ம தான் சொல்கிறோம். நான் எல்லா பதிலும் அதான் சொல்ல வரேன். ஐயா, சூரியனுடைய சக்தி உங்களுக்கு கிடைக்கணுமா?
ம்.
உனக்கு ஜாதகத்தில் சூரியன் கெட்டு போயிட்டாரா, நல்லா இல்லையா, அவர் வலுப்படுத்தணுமா? நீ எங்கேயும் போகாத, உங்கள் அப்பாவை நல்லபடியாக போய் பார்த்துக்கோ, சூரியன் வலுப்பட்டுருவார்.
ம்.
சரி, சந்திரன் கெட்டு போயிட்டாரா, மனோகரம் கெட்டு போயிட்டானா, மனசு அவனுக்கு சரியில்லையா, ஒரு மாதிரி பித்தம் தெரிஞ்ச மாதிரி இருக்கானா, எதுவும் பண்ணாத.
ம். ம்.
ஜாதகம் ஜோசி எல்லாத்தையும் அப்படி தூக்கி ஓரமாக வை.
ம்.
அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கோ. சந்திரன் சூப்பராக வலுவாயிடுவார், ஆக்டிவேஷன் ஆகிடுவார்.
காசே தேவையில்லை, அம்மா போய் வணங்கி கால் கொண்டு அம்மா பிளஸ்ஸிங் பண்ணுமா அப்படின்னு காலைல வெளியே போகும்போது அம்மா அப்படின்னு அம்மா பேர் அடிக்கடி உச்சரிக்கணும், அம்மாவோட பிளஸ்ஸிங் வாங்கணும்.
ம்.
இதை பண்ணால் சந்திரன் ஆட்டோமேட்டிக் ஆக்டிவேஷன் ஆகிடுவார். நீங்கள் இதுக்கு தனியாக போய் எல்லாம் ஒரு பரிகாரம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இப்படி உறவு முறைகள் மூலியமாகவும் கிரகத்தோட தன்மை வந்து தனி கலை அது சித்தர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. யார் யாரை வழிபடும் போது என்னென்ன மாமனாரை வழிபடும், மாமனாரை நல்லபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு சில கிரகங்கள் ஆக்டிவேஷன் ஆகிடும்.
ம். ம்.
உங்கள் மச்சானை நல்லபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு சில கிரகம் ஆக்டிவேஷன் ஆகிடும். உங்கள் மாமியாரை ஒரு சில விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு சில கிரகம் ஆக்டிவேஷன் ஆகிடும்.
ஓ! ம். ம்.
இப்படி பல பதிவுகள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் முதல்ல சூரியனும் சந்திரன் தான் நம்ம உலகத்துக்கு முக்கியமான விஷயம்.
ம். ம்.
நம்ம பிறை வழிபாடு ஒரு சமூகம் செய்து பிறையை நோக்கி நம்ம சூரியனை நோக்கி செய்கிறோம்.
ம். ம்.
ரெண்டு தான் முக்கியமான கிரகங்கள், பகல் இரவு.
ம்.
இது ரெண்டுமே உங்களுக்கு ஆக்டிவேஷன் நல்லா இருக்குன்னு சொன்னால் நீங்கள் அப்பா அம்மாவை நல்லபடியாக பார்த்தீங்கன்னாவே 10 பௌர்ணமிக்கு நீங்கள் பண்ணக்கூடிய பூஜை முறைகள் நீங்கள் அம்மாவை நல்லபடியாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஈஸியாக எளிமையாக கிடச்சிரும்.
ம்.
இதை தாண்டி வேறு என்ன வேணும்? இதுதான் அந்த காலத்தில் நிலா சோறு அப்படி இப்படின்னு மறைமுகமாக இப்படி அப்படின்னு பூஜை முறையில் சொல்லி அன்றைக்கி உண்மையில் எப்படி இருப்பாங்க சித்தர்கள், மகான்கள், முனிவர்கள், முன்னோர்கள் எல்லாருமே சங்கமிக்கக்கூடிய ஒரு நாள் பௌர்ணமி. குலதெய்வத்துக்கு நம்ம தான் சொல்கிறோம், குலதெய்வ வழிபாட்டுக்கு நீங்கள் பௌர்ணமி வழிபாடுன்னு சொல்கிறது காரணம் எல்லாருமே ஒட்டுமொத்தமாக சங்கமிக்கிற ஒரு நாள், சக்திகளோட பிறப்பிடம் அந்த இடம். அப்போ நீங்கள் கேட்கக்கூடிய விஷயத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக மாறும். இன்னொன்று கோயிலில் போய் தங்குங்கன்னு சொன்னது காரணம் ஏற்கனவே அங்கே நல்ல சக்திகள் நல்ல விஷயங்கள் அங்கே ஏற்கனவே பரிபூர்ணமாக இருக்கும். இன்னும் கூடுதலாக அடிஷ்னலாக சக்தி பௌர்ணமி அன்னைக்கு இயல்பாக உண்டு. அப்போ ஒரு இரவு தங்கிட்டு வரும்போது உங்களுக்கு மனசு நிறைவாகும், மனசு அமைதிப்படும். மனசு அமைதிப்பட்டாவே நல்ல முடிவுகளை எடுக்க முடியும், தீர்க்கமான முடிவுகளை எடுக்க முடியும். ஓகே அப்படின்னு நீங்கள் உங்களை சரி பண்ணுறதுக்கான ஒரு விஷயமாக மாறும். அதனால் பௌர்ணமி வழிபாடு ஒவ்வொரு மனிதனுக்குமே மிக முக்கியமான வழிபாடு. பௌர்ணமி கிரிவலத்தை பற்றி உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு விஷயம்னு சொல்லிட்டு. அவசியம் அனைவருமே பௌர்ணமி வழிபாடு செய்வது உங்கள் மனசை செம்மைப்படுத்தக்கூடிய விஷயம்தான் பௌர்ணமி வழிபாடு. அவசியம் செய்யணும்.
நிச்சயமா பௌர்ணமி அப்படின்னு சொல்லும்போது நம்ம சித்ரா பௌர்ணமியை தாண்டி நம்ம வந்து பௌர்ணமி விட்டுறவே முடியாது. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செய்யக்கூடிய கிரிவல வழிபாடுகள் எந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையை செம்மையாக்கும்?
இல்லை சித்ரா பௌர்ணமி சித்திரகுப்தனுடைய விஷயம் முக்கியமான நாள் தானே.
ம்.
உங்களுடைய கணக்குகளை வரவு கணக்கு அவர் தானே. அன்றைக்கி விசேஷமான தன்மைன்னா உங்கள் கணக்குகளை பார்க்குறவர், அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் அவர்.
ம். ம்.
நீங்கள் என்னென்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதே தான் நினைவு சொல்லியிருக்காருன்னு பார்ப்பார்.
ம்.
அப்போ நீங்கள் அவரோட ரிக்வஸ்ட் வச்சுக்கலாம், அது தெரிஞ்சு பண்ணேன் தெரியாமல் பண்ணேன் அப்படின்னு ரிக்வஸ்ட் கொடுத்துட்ட நாள் தான் சித்ரா பௌர்ணமி.
ஆ. சித்ரா பௌர்ணமி.
நம்ம நிறைய இடத்துல இந்த காஞ்சிபுரத்தில் கோயில் இருக்குது, ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் சித்திரகுப்தனுக்கு பௌர்ணமி கோயில் இருக்குது.
சித்திரகுப்தர். ம்.
நீங்கள் என்ன செய்யணும்னா, பொதுவாகவே நாங்கள் ஜாதக ரீதியாக பலன் பார்க்கும்போது இதை சொல்லுவோம்.
ம்.
ஒரு சில விஷயங்களுக்கு தீர்வு வேணும்னா நீங்கள் சித்திரகுப்தர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு வாங்கன்னு சொல்லுவோம். தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு விஷயம் நடந்துச்சையா, என்னுடைய அறிவு கேட்டு நான் மனுஷனாக பிறந்துட்டேன், தெரிஞ்சே தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சித்திரகுப்தன் சொல்லும்போது அதையும் ஒரு ஓரமாக கணக்கில் எழுதி வச்சுக்குவார். உங்கள் கர்ம வினைகள் வரும்போது இறைவன்ட்ட போய் சொல்லுவார், ஐயா ஏற்கனவே இந்த மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு, இவருக்கு இந்த சலுகையை கொடுக்கலாமா வேணாவா அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையை அந்த சித்திரகுப்தன் செய்வார்.
ம்.
ஆனால் சித்திரகுப்தன் போயிட்டு நீங்கள் ஏதாவது தவறு பண்ணியிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இப்போ மன்னிப்பு கேட்டுடணும். ஐயா எடுத்து நான் செய்ய மாட்டேன், தெரிஞ்சே தெரியாமல் செஞ்சுட்டேன், தெரிஞ்சும் செஞ்சுட்டேன், முடிஞ்சிச்சு, ஆனால் இனிமேல் செய்ய மாட்டேன், கொஞ்சம் பார்த்து செய்யுங்கன்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி வந்தீங்கன்னா அந்த கணக்கில் எழுதி கணக்கில் கொஞ்சம் கழியும், கொஞ்சம் மைனஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை அது உருவாக்கி தரும்.
ம்.
அதுவும் அந்த பௌர்ணமி நாளில் அந்த சித்திரகுப்தரை வழிபடும் போது இன்னும் கூடுதலான விஷயம் நடக்கிறதுனால தான் அன்றைக்கி லட்சக்கணக்கான மக்கள் அன்றைக்கி கிரிவலம் வருவாங்க. எப்படி சித்ரா பௌர்ணமிக்கு அது ஒரு மகத்துவமான நாள். இயல்பாகவே பௌர்ணமிக்கு சக்திகள் அதிகம். அதனால் நம்ம மக்கள் பௌர்ணமிக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மிக பிரம்மாண்டமான முறையில் போய் கோயிலை நீங்கள் எதுவும் செய்யாதீங்க, ஆத்மாத்மா செய்யுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அகவிளக்கு போதும். பௌர்ணமிக்கு கோயிலுக்கு போங்க, அமைதியாக உட்காருங்க. இன்னும் வந்து பீச்செல்லாம் இருக்கிற நகரத்தில் தயவு செஞ்சு பயன்படுத்துங்க. நம்மளுக்கு மிகப்பெரிய வரமே கடற்கரை தான்.
கடற்கரை தான்.
நீர்நிலையில் செய்யக்கூடிய பிரார்த்தனைகளுக்கு என்றைக்குமே பலன் உண்டு. அதனால தான் அந்த காலத்தில் ஆற்றங்கரை ஓரமாக தான் நிலாசோறு ஊட்டுவாங்க.
ம்.
நீருக்கு அந்த தன்மை உண்டு, கங்கா பவானிக்கு தன்மை உண்டு. எல்லாம் ஒன்றா சேரும்போது அபரிதமான சக்திகள் வெளிப்படும். அதனால் நீர்நிலை பக்கத்தில் எந்தெந்தெல்லாம் கோயில் இருக்கோ அந்த கோயிலில் போய் அன்றைக்கி பௌர்ணமி வழிபாடு செய்யும்போது இன்னும் கூடுதலான சக்தி கிடைக்கும். அதனால் அவசியம் கிராம கோயிலோ சின்ன கோயிலோ பெரிய கோயிலோ பார்க்காதீங்க. பௌர்ணமி வந்துச்சா அவசியம் ஒரு தெய்வத்தை வழிபட்டு சக்தியை அவங்ககிட்ட வாங்கிக்கோங்க.
அதுவும் நீர்நிலை பக்கத்துல இருக்கக்கூடிய கோயிலா இருந்தா.
ஆமாம், கூடுதலான சக்தி கிடைக்கும், அடிஷ்னலாக ஒரு பவர் கிடைக்கும்.
ம்.
அது நீர்நிலை பக்கத்தில் இருக்கிற எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல, அது பெருமாள் கோயிலாகட்டும், சிவன் கோயிலாகட்டும், முருகர் கோயிலாக இருக்கட்டும், அபரிதமான சக்தி உங்களுக்கு கூடுதலாக நிச்சயமாக கிடைக்கும்.
ம். ம். ம்.
செயல்படுத்தி பாருங்கள்.
நிச்சயமா பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே ஒரு நல்ல வைப்ரேஷன் வந்து இந்த பிரபஞ்சத்துல இருக்கும். அதை ஈர்க்கிறதுக்கு கட்டாயமா விரதம் இருங்கன்னு சொல்றாங்களே ஐயா, இது எந்த அளவுக்கு உதவும்?
ஆமாம், விரத முறை வேணும் இல்லை, விரத முறை மனிதனுக்கு வேணும்.
ம்.
ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் விரத முறையை கடைப்பிடிக்கிறது இல்லை.
ம்.
விரதம்னா அது ஏதோ அப்படின்னு நினச்சிடுறாங்க. இறைவன் பல விஷயத்தை உங்களுக்கு ஒரு சமிக்கையாக காமிச்சிருக்காங்க.
ம்.
வயிற்றுக்கு ஒரு ஓய்வு வேணும், கண்டிப்பாக வேணும்.
ம்.
இன்றைக்கி நிறைய பேர் தலைக்கு எண்ணெய் வைக்கிறது இல்லை, சீக்கா போட்டு குளிக்க தெரியாது, 6 மாதம் ஒரு முறை பேதி சாப்பிட்றது கிடையாது.
ம். ம்.
இதெல்லாம் உடலையும் சுத்தம் பண்ணும், உள்ளத்தையும் சுத்தம் பண்ணும். இது எல்லாமே சித்தர்களை சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் விரத முறைன்றது உங்களை செம்மைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
முதல்ல உங்கள் மிஷினுக்கு ஓய்வு தரக்கூடிய விஷயம். மிஷின் ஓய்வு இருந்துச்சுனாவே மனசு தெளிவாகும். அப்போ மனசு தெளிவாகும் போது இறைவனை நோக்கி சிந்தனை செயல்பாடு அதிகரிக்கும்.
ம்.
ஒன்று ஒன்று ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. எதுக்குமே காரணம் இல்லாமல் முனிவர்கள் சித்தர்களும் சொல்லிட்டு போல அந்த இறைவனை நோக்கி ஒரு சிந்தனை செயலும் அடுத்த கட்டமாக நீங்கள் போகணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி நியதிகளை பின்பற்றணும். பௌர்ணமிக்கு ஏன் அந்தளவுக்கு சிறப்பு இருக்குன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எல்லாருமே சங்கமிக்கக்கூடிய ஒரு நாள். நம்ம எப்படி ஒன்றாவரத்தில் கூடுறோமோ அந்த மாதிரி சித்தர்களும் மகான்களும் முன்னோர்களும் ஒன்று கூடி நிற்கக்கூடிய நாள், சக்தியினுடைய பிறப்பிடமான நாள். அன்றைக்கி நீங்கள் வந்து மனசார வேண்டும் போது கர்ம வினை எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் வேண்டலுக்கு ஒரு விஷயத்தை தரணுன்றதுக்காக எப்பவுமே அம்மா வந்து கொஞ்சம் கேட்டோன்னே கொடுத்துருவாங்க.
அந்த பெண் தெய்வத்துக்கு எப்பவுமே அந்த வலிமை உண்டு.
ஆமா,
என்னென்னா 1000 பிரச்சனை இருந்தாலும் தாயே அப்படின்னு போய் நின்ட்டீங்கன்னா ஒரு கருணை பார்வை பார்த்துடுவாங்க. அது அவங்ககிட்ட வந்து இயல்பான விஷயம். அதனால் அன்றைய நாளில் சக்தி வடிவான பெண் தெய்வத்தை வழிபடும் போது உங்களுக்கு கூடுதலான சக்தி கிடைக்கும். கேட்ட வரத்தை ஓரளவுக்காக கொடுத்துருவாங்க. நிறைய தர முடியலனாலும் பௌர்ணமி அன்றைக்கு சக்தி வடிவான ஒரு பெண் தெய்வத்தை, எந்த தெய்வமோ அந்த தெய்வத்தை வழிபடும் போது உங்களுக்கு நிச்சயமாக கேட்ட விஷயத்தில் ஒரு சின்ன பகுதியாவது கிடைத்தே தீரும்.
பெண் தெய்வத்தை ரொம்ப அழகா சொன்னீங்க. ஏன்னா எல்லாருமே வந்து பௌர்ணமி பூஜை அப்படிங்கிறது செல்வத்தை தரும்ன்றத சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். ஆனா அதை எப்படி பெறணும், எந்த தூய்மையான மனதோட பெறணும், எப்படி வந்து பூஜைகள்ன்றது பெரிய விஷயங்கள் இல்லை. ஒரு ஆற்றங்கரையோரமா நீர்நிலையில குடும்பத்தோட உட்கார்ந்து நிலா சோறு சாப்பிடுங்க. அந்த நேரத்துல கேட்டதை அந்த தாய் வந்து தருவா.
நிச்சயமாக தருவாங்க.
பௌர்ணமி பூஜை செய்ய முடியலையா, அம்மா காலை பிடிச்சிருங்க போதும். அழகான வார்த்தைகள் ஐயா. நிஜமாலுமே இது கட்டாயமா நம்ம நேர்கள் வந்து பின்பற்றினாங்க அப்படின்னா, நீங்க கூடுதலா இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கீங்க, சந்திரன் யாருக்கெல்லாம் பலம் இல்லையோ அம்மாவை பிடிங்க, சூரியன் யாருக்கெல்லாம் பலம் இல்லையோ அப்பாவை பிடிச்சிருங்க.
அவ்வளோதான்.
தாய் தந்தையரை இந்த உலகத்துல மதிச்சாக்க எல்லா செல்வங்களும் கட்டாயமா சேரும் தான்.
இல்லை நவகிரகங்களும் உங்களுக்கு வேலை செய்யாது, பயப்படும்.
சூரியனையும் சந்திரனையும் பிடிச்சதுக்கு அப்புறம்
பிடிச்ச நவகிரகம் எப்படி உங்கள் வேலை செய்யும்? என் அப்பா அம்மா அந்த நிலைமை நல்லா எப்படி பார்த்து நான் எப்படி அவனை செய்ய முடியும்னு சொல்லிட்டு நவகிரகங்களை யோசிக்க வைக்கும். நீங்கள் அவங்கள யோசிக்க வைக்கணும்.
யோசிக்க வைக்கும்.
இங்கே நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கு வேலையே ஆக்சுவலாக இல்லை.
நிச்சயமா karma karma நம்ம பேசிட்டு இருக்கோம். எல்லா கர்ம வினையும் தீரணும்னா அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க. முடிந்தவர்கள் பௌர்ணமி பூஜை செய்யுங்க, கட்டாயமா அழகான பலன்கள் கிடைக்குங்கிறத ஐயா சொல்லியிருக்காங்க. நேயர்கள் சார்பாக நன்றிகள் பல.
நன்றிம்மா.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.